ஒரே சிவலிங்கத்தில் பதினெட்டு சித்தர்கள் திருமேனி உருவம். அகத்தியர், இந்த பக்கம் கருவூரார், மேலே கமலமுனி அவர்கள், புலஸ்தியர், கோரக்கர், இந்த பக்கம் காலங்கிநாதர், திருமூலர், சட்டமுனி, மச்சமுனி, தேரையர், கொங்கணர், போகர், அழுகண்ணர், இடைக்காடர், அப்புறம் ராமதேவர், புலிப்பாணி, குதம்பையார். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இந்த மாதிரி அமைப்பு ஐ இந்த மாதிரி அமைப்பு வேறு எங்கன்னா இருக்கான்னு தெரியல, இருக்கலாம். சென்னைக்கு அருகே செங்கல்பட்டு மாவட்டம், செங்கல்பட்டு மாமண்டூர் வழியாக பட்டாளம் கூட்டுரோடு வழியாக யூசூர் கிராமம், அதுக்கு பக்கத்தில் நீலமங்கலன்ற ஊரில் யூசூர்லேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த குட்டியாக ஒரு மலை இருக்குது, கைலாச மலைன்னு. இங்கே மேலே ஒரு சிவன் கோயிலுக்கு இந்த பாதை போகுது, அங்கே வாழை அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து இப்போ நம்ம சாமிக்கு அபிஷேகம் பண்ண போகிறோம். நாளைக்கு வந்து இங்கே பிரதிஷ்டை. ஏன் பிடிக்கணுமா?
வேண்டாம் வேண்டாம், சுத்தமாக
ஆ சரி சரி, போதும் போதும், அது போதும்.
ஒரே சிவலிங்கத்தில் பதினெட்டு சித்தர்கள் பிரதிஷ்டை சிறப்பு பூஜை அழைப்பு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. நன்றி, மகிழ்ச்சி. சென்னை செங்கல்பட்டு மாமண்டூர் பட்டாளம் கூட்ரோடு வழியாக ஈசூர் கிராமம் நீலமங்கலத்தில் அமைந்துள்ளது இந்த அற்புதமான கோயில். அனைவரும் வருக வருக.
யூசூர் நெடுஞ்சாலைத்துறை. இந்த யூசூரில் உள்ள நேராக போனால் நீலாமங்கலம்,
மூணு கிலோமீட்டர்.
மூணு கிலோமீட்டர் இங்கேருந்து நீலாமங்கலம். சரி போகலாம்.
போகலாமா?
ம்
ஈசூரிலிருந்து நீலமங்கலம் வெறும் மூன்று கிலோமீட்டர் தான். வழி கவனித்து விசாரித்து வரவும். நல்வரவு, நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
நீலாமங்கலம், நீலமங்கலம், நீலமங்கலம், நீலமங்கலம்.
பத்தம் அவர் வந்து
அதுக்குள்ளே இந்த இடத்துல தான் வந்து சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. அங்கே இருக்க சிவலிங்கத்தை இங்கே கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க. நம்ம பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஒரு நல்ல ஒரு அஞ்சு ஆள் பள்ளத்தில் இருக்கும். இதெல்லாம் உயரம் பண்ணியிருக்காங்க.
அபிஷேக தண்ணியெல்லாம் போகிற அளவுக்கு இங்கே வழியெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து நந்தி வரப்போகிறார். வணக்கம்.
வாங்க வணக்கம்.
சாப்பிட்டாச்சா?
ஆ
மணி மணி ஆயிடுச்சு.
எங்க இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். நான் தான் லாஸ்ட்டு.
ஆ
அங்கே போய் ரூமில் சாப்பிட்டுட்டு வந்து அப்படியே உட்காந்தேன்.
ஆ
இவங்கெல்லாம் வேலை பார்த்து பண்ணிட்டாங்க. என்னை பார்த்து மறுபடியும் வச்சாங்க.
சரி.
எல்லாம் இப்போ தான் மேலே ஏறி போயிருக்காங்க.
இந்த பதினெட்டு சித்தர்களும் ஒரே சிவலிங்கத்தில் அமையப்பெற்று பிரதிஷ்டை செய்யப்படுகிற அந்த ஆவுடை இங்கே இருக்குது. செய்யப்படுற இடம் அங்கே ஆவுடை கொஞ்சம் வேலையெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் அந்த ஆவுடை. கருங்கல்லே இவ்வளோ பெருசு செஞ்சுருக்காங்க. நல்லூர் நினைத்தாங்க. நந்தியம் பெருமான் ரொம்ப அழகாக இருக்கார்.
சூப்பராக இருக்காது.
ம் இடம்.
வேலு அருமையாக அடிச்சுட்டு வந்திருக்கான் பாருங்கள். சூளம் வேலுலாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கான்.
ம் அப்படியா?
ம் அற்புதமாக இருக்கும்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி
இது கொடுங்க செல்ல.
ஓம் பதினெட்டு சித்தர்கள் திருவடி போற்றி, எனிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி, எனிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி, ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் வெற்றி நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இந்த காணொலியை பார்க்கும் அன்பர்கள் அனைவருக்கும் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். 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 உ ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நல்லோர் நினைத்த நல்வர்கள். சாமிகள் வந்து அந்த இடத்துல பிரதிஷ்டை ஆக போகிறாங்க. ஐயா சித்தரடியார் பூபாலன் அவர்கள் இந்த ஊர் சார்ந்தவர். ஆனால் இப்போதைக்கு சென்னை ரெங் செங்குன்றம் பாடியநல்லூரில் காயத்ரி பீடம்ன்ற இடத்துல திரு சித்தர்களுடைய சதாசிவ பிரம்மந்தருடைய திருக்கோயில் அமைச்சு அருள் செய்ய வராரு. ஐயா உங்கள் பேர் என்ன?
கன்னியப்பன்.
கன்னியப்பன். இந்த ஊர் தானே?
இதே கிராமம் நண்பர்.
இது இந்த ஊர் சார்ந்தவர் ஐயா.
சித்தருடைய தொண்டர். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அங்கே ஒருத்தர் பெயிண்டிங் வேலை செஞ்சுருக்காங்க. இன்னும் நிறைய அன்பர்கள் வந்து மலை மேலே வேலை செஞ்சிட்ருக்காங்க. பார்ப்போம். இந்த காணொலியை பார்க்கும் அனைவருக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்டாயுள் நல்ல ஆரோக்கியம் ஏற்பட நிலா கோடி சித்தர்களால் வேண்டி வேண்டுகிறோம். இனியெல்லாம் நன்மையே, நலம் நன்மையே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. சாமிகள் பிரதிஷ்டை ஆகிறதுக்காக சிறப்பு வாசனாதி திரவியங்களை கொண்டு நம்ம சாமிகளுக்கு அபிஷேகம் பண்ணுறோம். வெட்டிவேறு, மஞ்சத்தூள். ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். எண்ணிலா கோடி சித்தர்கள் சரணம். பதினெண் சித்தர்கள் திருவடி சரணம். பதினெண் சித்தர்கள் திருவடி சரணம். பதினெண் சித்தர்கள் திருவடி சரணம். ஓம் பதினெட்டு சித்தர்கள் திருவடி சரணம். ஓம் பதினெட்டு சித்தர்கள் திருவடி சரணம். ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம். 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 எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மையே.
தண்ணி ஒன்று கொண்டாருங்களா?
போதும் போதும். நல்லோர் நினைத்த நலம், நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த பெறுக. நல்லோர் நினைத்த பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம். ஓம் பதினெண்டு சித்தர்கள் திருவடி சரணம். இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி கொண்டு உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். இங்கு வருகை தரக்கூடிய வருங்கால பக்தர்கள், ஏற்கனவே வருகை தந்த பக்தர்கள், தொண்டு செய்த அன்புள்ளங்கள், நன்கொடை வழங்கியவர்கள், உடல் உழைப்பு வழங்கியவர்கள், ஆலோசனை வழங்குவர், இந்த காணொலியை பார்த்து மகிழ்ந்து இருக்கிற இடத்துலேருந்தே வேண்டிக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்காகவும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்களால் வேண்டி வேண்டுகிறோம். நல்லோர் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
என்ன வேணும் தள்ளணுமா?
தீப்பெட்டி தீப்பெட்டி இதோ இதோ இதில் இருக்குது, இது இருக்குது இருக்குது. ஆ அது அங்கேயே இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, உங்களுக்கு பேருக்கு பார்க்கணும் நான்.
இந்தாங்க பொறுத்துங்க, நீங்கள் பொறுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காற்றடிக்குது இல்லை பொறுத்து, காற்று இருந்து கூட பொறுத்துங்க. இந்த மேலே மட்டும் பொறுத்துனா போதும். அது ஆஹா, அதெல்லாம் வைக்கவே கூடாது.
கற்பூரம் கொஞ்சம்
இல்லை இல்லை, இது காற்று ஒரு இது வரும்போது மட்டும்தான். ம், அவ்வளோதான்.
அருட்பெருஞ்சோதி அவ்வளோதான் பிடிச்சிக்கிச்சு. குட்டியுண்டு நெருப்பு பிடிச்சா போதும், கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. இந்த இடத்துல பிடிச்சிக்கிச்சு. நல்லோர் நினைத்தனம் பிறகு பாருங்கள், புகை அருமையாக கம கமன்னு வருது. இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு எண்ணிலா கூடி சித்துக்கள் தோசனை எல்லாம் நன்மை. உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். இங்கே வருகை தரக்கூடிய அனைத்து பக்தர்களும் நல்லா இருக்கணும். உடல் உழைப்பு தந்தவர்கள், ஆலோசனை வழங்க, நன்கொடை வழங்கியவர்கள், இந்த காணொலியை பார்த்து வீட்டிலிருந்தே வேண்டிக் கொள்வர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளை வேண்டிய உடனடியாக நிறைவேறி இந்த இடத்துல எல்லாருக்காகவும் நல்லது நடக்கணும் நம்ம வேண்டிக்கிறோம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. காலையில் சொல்லி வேண்டிட்டு வந்தது.
ம்
நீங்கள் நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெருக. எளிய முறையில் ஒரு துவக்க தொடக்க பூஜை. நாளைக்கு வந்து சாமி அங்கே இருப்பார். அது எங்கன்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க.
எலுமிச்சம்பழம் இதில் இருக்குது.
இது கையில் இருக்குது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. சாமி இங்கே வந்து எழுந்தருளும் இடம் எங்கே? சிக்கன பிடித்தேன் இனி எங் எழுந்தருளுவது எங்கனம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பாடியிருக்காங்க. இறைவனை சிக்கன பிடித்தார்கள் அப்படின்னா அந்த இடம் இந்த இடம். இது கிழக்கா?
இதுதான் கிழக்கு.
இது வந்து மேற்கே இருக்கும். இப்போ மணி நாலாக போகுது. இந்த பக்கம் கைலாச மலை, இது வந்து மேற்கு சூரியன் இருக்கார். இந்த பக்கம் கிழக்கு நந்தி அமைக்க போகிறாங்க. அருட்பெருஞ்சோதி அருட் தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர். இந்த இடத்துல தான் அங்கே இருக்க சாமி வந்து இங்கே எழுந்தருள போகிறாங்க. பதினெட்டு சித்தர்களும் எழுந்தருள போகிறாங்க. மக்கள் வந்து இங்கே நின்று தரிசனம் பண்ணலாம், மேலே வரலாம். நாளைக்கு நாளைக்கு வந்து எல்லோரும் இந்த இடத்துல சாமியுடைய எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. காலையில் எத்தனை மணிங்கய்யா?
நான் ஒம்பது பத்தரை நாளைக்கு, இது
நாளைக்கு காலையில் ஒம்பது.
நாளை வியாழக்கிழமை
ஆ
வேழக்கிழமை ஒம்பது பத்தரை. சாமி பிரதிஷ்டை பண்ணும்போது நாளைக்கு சாயந்தரம் மூணு மணிக்கு
அப்படியா? சரி சரி. வியாழக்கிழமை காலையில் ஒம்பது பத்தரை இங்கே நி நிலைநிறுத்துறீங்க.
ஒம்பது பத்தரை. ஆமாம்,
நாளைக்கு மத்தியானம் என்ன பண்ணுறீங்க?
சாமி நாளைக்கு மதியம் மூணு மணிக்கு மேலே சாமி வந்து
ம்
இது
பிரதிஷ்டை பண்ணிவிடுவோம்.
இங்கே கொண்டு வந்து வச்சுறீங்க.
ஆமாம்,
ஆ
ஆமாம், ஒம்பது ஒம்பதுலேருந்து பத்தரைக்கு சாமி கூட அதான் பிரதிஷ்டையினுடைய
கொண்டாந்து வச்சுருவாங்க.
பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அந்த தீர்த்த அபிஷேகம் பண்ணி பூஜை ஆரம்பிக்கிறது.
தீர்த்த தீர்த்தம்.
ஆ, பூஜை ஆரம்பித்து கொண்டாந்து வச்சுருவாங்க.
சரி, ஆக நீங்கள் நாளைக்கு மத்தியானமும் வரலாம், இல்லைன்னா வியாழக்கிழமை காலையில் பத்து மணிக்குள்ளே வாங்க.
வேழக்கிழமை காலையில் ஒம்போதுலேருந்து பத்தரை வந்து கலந்துக்கலாம். சிறப்பு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோ
அது நம்ம மாலை போட்டோமே அந்த இதுவா
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சு வடபழனி சித்தருடைய அருள் பெற்ற விபூதி பிரசாதம் மற்றும் எலுமிச்சம்பழம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி சரணம்.
அது வந்து பாடி இது வடபழனியில் அண்ணாசாமி தம்பிரான் சித்தர் ரத்தன சாமி
அன் நல்லோர் நினைத்த நலம் பெறுக,
அதுதான்.
நினைத்த நலம் பெறுக, ம் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இருநூற்றி ஐம்பது வகை மூலிகைப்படி சாமிகள் எழுந்தருளக்கூடிய இந்த இடத்துல உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். அருட்பெருஞ்சோதி பிடிச்சு அவ்வளோதான், போதும். குட்டி நெருப்பு பிடிச்சது, கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. இதான் இந்த இருநூற்றி ஐம்பது மூலிகை பொடியுடைய சிறப்பு வழிமுறை. எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது, எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டது. ஓம் விஸ்வாமித்திர திருவடி சரணம், சப்தரிஷிகள் திருசனம், மண்ணுண்ட மகான் மல்லேசாமி திருசனம், காவாங்கரை கண்ணப்பசாமி திருசனம், கல்லுக்கட்டிய திருசனம், கார்னோடை நானாச்சிய திருசனம், ரோமரிஷி திருசனம், ஸ்ரீ காயத்ரி பீடம் ஞானசித்தர், சதாசிவ பிரம்மேந்திர திருசனம், சதாசிவ பிரம்மேந்திர திருசனம், சதாசிவ பிரம்மேந்திர திருசனம், குருசாமி சித்தர் திருசனம், பூச்சி சாமிகள் திருவசனம், அண்ணாமலை சாமி திருசனம், வெள்ளியங்கிரி சித்தர் திருசனம், கொல்லிமலை சித்தர்கள் திருசனம், நிலாக்குடி சித்தர்கள் திருசனம்.
இப்போ நம்ம மூலிகைலாம் கேட்டிய அங்கெல்லாம் இங்கே இந்த விளக்கு இந்த மாதிரி சில எட்டு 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 எட்டு
இதெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. பாட்டி சித்தர் திருசனம், மாயம்மா சித்தர் திருசனம், அப்பா பைத்தியம் சாமி திருசனம், கோடி சாமி திருசனம், அழுக்கு சாமி திருசனம், சிரடி சாய்பாபா திருசனம், ராகவேந்திர திருசனம், மானே குந்தி நவபிருந்தான சித்தர்கள் திருசனம், சென்னை சித்தர்கள் திருசனம், ஈரோடு பள்ளிப்பாளையம் நவபிருந்தான சித்தர் திருசனம், வெள்ளியங்கிரி சித்தர் திருசனம், கைலாசநாதர் திருவடிசனம், நிலாக்குடி சித்தர்கள் திருசனம்.
நான் திருமூலர் இதெல்லாம் படித்தேன் போடா.
எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி. வருங்காலத்தில் இந்த இடம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். மலைப்பகுதி, இயற்கை எழில் சூழ்ந்த இடம். நல்லோர் நினைத்த இதுக்கான முயற்சிகள் எடுக்கிறவங்க ஐயா பூபாலன் ஐயா, சென்னை பாடியநல்லூரில் காயத்ரி பீடம் என்ற அமைப்பை திருக்கோயில் நடத்தி வர்றாரு. அவருடைய அலைபேசி எண் கொடுத்துருக்கேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, மகிழ்ச்சி. வந்து சுவாமியுடைய திருக்கோயில் வந்து அங்கே அமையும். அதுக்கு நேராக இந்த இடத்துல இந்த சூலம் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அருமையாக இந்த உல உடுக்கையோட நாகத்தோட இந்த கருங்கல்லையே வந்து சூலம் அமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான வேலைப்பாடு. எந்த ஊரில் செஞ்சீங்க?
சங்கராபுரம்.
சங்கராபுரம். அது எங்கே இருக்குது?
எதுக்கு போகிற ரூட்டு? காஞ்சிபுரம் போகிற காஞ்சிபுரம், ஆமாம், செங்கல்பட்டு டு காஞ்சிபுரம் போகிற ரூட்டில்.
மோசூரம். இந்த மோசூரா மோசூரா ஏதோ சொல்லுவாங்க அங்கேயா?
அங்கே இல்லை இல்லை சங்கராபுரம்னு ஊர் பேரே சங்கராபுரம்.
ஆ, ஊர் வேறு சங்கராபுரம்.
அங்கே வந்து சிற்ப ஒர்க்கு அதிகம் ஆரம்ப காலத்தில்.
ம் ம்
மகாபலிபுரம் மாதிரியா?
ஆமாம் ஆமாம்.
இல்லை, அங்கே கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் நான் இந்த சைடில் இப்போ போனால் இப்போ என்னது இப்போது இதை தாண்டறதுக்கு முன்னையே லெஃப்டில் போக வேண்டியது இருக்கும்.
பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர் ஃபேமஸ். ம்
சரியான டீட்டெயிலோடு எடுத்து
கைலாசநாதர் திருக்கோயில் மலை மேலே படி அமைக்கிற வழிமுறைகள் இங்கே வந்து ஆரம்பமாயிட்டிருக்கு. படி அமைக்கும் பணிகள்.
யூனிஃபார்மில் இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால தெரியல அடையாளம்.
அவன் போட்ட பிச்சை நான் என்ன பண்ணுறது?
ஆ ஆ
மேலே ஒருத்தன் உட்காந்துக்கிறான்னா அவன் போட்ட பிச்சை.
சித்தரடியார்.
அந்த மனுஷன் போட்ட பிச்சை.
ஆமாம், அடர்ந்த காடு, நல்ல அருமையான இடம். நம்ம ஐயா நண்பர்கள்லாம் பணி செய்கிறாங்க, படிக்கட்டு அமைக்கிறாங்க.
கண்டுபிடிச்சிடுறேன். அவர் எந்த பொங்கல் இருக்கிறாரு,
இந்த பொங்கல் தான் இருக்கிறார் ராஜேந்திர ஐயா.
அவர் எங்க இருக்கிறாரு நான் கண்டுபிடிச்சிடுறேன் அவரை.
இந்தாங்கப்பா, எடுத்தாப்பா. ஓடே நைனா
என்னப்பா பண்ணுறாமா?
மூணு நாலு பாண்டு எடுத்தாப்பா. ஒரு நாலு பாண்டு வாங்க, மையம் கட்டுக்கலாம். டீ இப்போ தான் போய்க்கிறாங்க.
டீ ஏற்றுறது ஏன்னா இங்கே வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ, ஏம்மா டீ ஜக்கு ஏற்றுமாங்கம்மா.
சாமி வச்சு டீ பண்ணி.
வாங்க, மேலே வரலையா?
ஆ சரி. அங்கே நான் செப்பு மேலே போட்டு ஏறணும்.
இங்கே போய் டீ வச்சுருக்காங்க.
ஆஹா, அப்போ கூட காரக்கார காலம் கூட போட்டு.
ஒவ்வொருத்தரும் கொள்கை, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ நீங்கள் போட்டுக்கலாம், நீங்கள் போடணும் வேலை.
ஒவ்வொருத்தரும் கொள்கை, அது ஒன்றும் பண்ண முடியாது. நான் போடணும்னா வேலையும் செய்ய மாட்டேன், நான் செய்ய மாட்டேன் போய் அப்படின்னு.
ஆமாம், இது கலவியாச்சா
உள்ளு கிடக்கான்.
என்ன இது உள்ள ஃபுல்லாக பத்து.
உள்ள படுத்திருந்தியா?
ஆ கிளம்புது கிளம்புது கிளம்புது, வேலு கிளம்புது, சோளம் கிளம்புது, வேலு கிளம்புது, சோளம் கிளம்புது. ஒரு ராத்திரி ஃபுல்லாக நானும் வேலை கொண்டாந்து கழட்டி வச்சிருந்தாரு.
உள்ள உள்ள என்ன இந்த கடை இருக்கா?
உள்ள பெரிய கோணை போய் பா வாயன் காட்டுறான். பத்து பேர் படுக்கலாம் உள்ள இருக்கிற கோணையில். ஆனால் வெளியே வர்ற திரும்பி படுக்க முடியாது.
எது வேணும்?
இது உள்ளார.
அப்படியா?
ஆமாம் உள்ள.
இரநூறு பேர் படுக்கிற மாதிரி ஒரு இடம் திருப்பூர்கிட்ட ஒரு மலை.
ஆ
அது வந்து இடர்குன்றம்னு அந்த இடத்து பேர்.
ஆ இதுங்க என்ன ஊருங்க?
இடர்குன்றம்,
இடர்கொன்றம். ஆ ஆ திருங்கொல்லி பக்கம்.
இடைக்காடருடைய ஊர். இடைக்காடர் சித்தர் இதில் இருக்கார்.
ஆ
அவர் ஜீவசமாதின்னு அங்கே ஒரு ஐதீகம். அவர் திருவண்ணாமலை தான் ஜீவசமாதி.
ஆ ஆ
இங்கே வந்து ஒரு பெருமாள் நர லட்சுமி நரசிம்மர், இது மாதிரி மலையில் சின்ன குகையில் லட்சுமி நரசிம்மர் வச்சு இந்த சாமிக்கு என்ன பேர் வைக்கலன்னு ஐயங்காரங்களே தெரியாமல் கும்பிடும்போது அந்த சாமி சொன்னாராம், இது வந்து இடைக்காடர் இங்கே தான் ஜவம் தவம் பண்ணார், அவர் என்கிட்ட தான் முக்தி அடைஞ்சார், அவரையும் வச்சு கும்பிடுங்கன்னு சொல்லி இடை இடைக்காடருக்கு நாமம் போட்டு லட்சுமி நரசிம்மர் பக்கத்தில் வச்சு சுயம்பு சித்தர்னு கொண்டாடுறாங்க.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ அதே மாதிரி. ஆமாம். ஆ ஆ
அதனால தான் அந்த ஊருக்கு பேர் இடர்குன்றம், இடைக்காடர் குன்றம், இடர்குன்றம் மாதிரி.
ஆமாம் இருக்குது இருக்குதுங்க இருக்குது. இடர்கொன்றம்.
அங்கே வந்து இரநூறு பேர் தவம் பண்ணுற ஒரு குகை இருக்குது.
ஆ
அதை இப்போ இந்த மலையை வெடி வச்சு இடிச்சிட்டாங்க. இந்த எல்என்டி கம்பெனிக்காரன் போய் இடிச்சு இப்போ அதை கோர்ட்டில் ஆமாம், அதுக்கு வந்து அந்த இவங்க கேஸ்லாம் போட்டு இப்போ போயிட்டுருக்கு.
ஆஹா இந்த கிருத்தர் இது வச்சா? ஆ
ஆக மொத்தம் குகை காலி. அது வந்து கணக்கு தெரிஞ்சு தெரியாதெல்லாம் எவ்வளோ உடச்சிட்டானுங்க.
ஆ
அருள்மிகு நீலகண்ட கைலாசநாதர் மலைக்கோயில், நீலமங்கலம் கிராமம்.
இங்கே தான் வந்து கைலாசநாதர் கோயில் இருக்குது. அது கீழே தான் நம்ம பதினெட்டு சித்தர்கள் ஒரே சிவலிங்கத்தில் அமைக்கிறோம். நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்ல நினைத்தாங்க. இன்னும் சொல்ல பாரத மாதா கோயில் அது.
ஆமாம், பாரத மாதா.
பாரத மாதா கோயில் உத்தண்டி அந்த ஊர் பேர்.
ஆமாம், இல்லை நம்ம உத்தண்டி காலேஸ்வரர் அங்கேருந்து ஒரு உத்தண்டி காலேஸ்வரர் இங்கே வச்சுக்கிறாரு, கொண்டாந்து வச்சுக்கிறாரு.
ஆ ஆ இங்கே வச்சுருக்காங்க உத்தண்டி காளேஸ்வரர் இங்கே வச்சுருக்காங்க பாரத மாதா கோயில்.
இதோ தெரியுது நம்ம நீலமங்கலத்து ஏரிங்க.
ஆ அது ஏரி, அது இது ஏரி.
அது ஏரி.
அதுக்கு வழி எப்படி உத்தண்டி அந்த இங்கேருந்து இப்போ நீலமங்கலத்துக்கு தான் போகணும்.
இதோ ரோடு போகுதுங்க ஸ்ட்ரைட்டாக ரோட்டு மேலே. ஆமாம், நீலமங்கலம் தோ பஸ் ஸ்டாண்டு வந்தீங்களா, அப்படியே போனீங்கன்னா அது ஒரு கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் கூட கிடையாது, ஒரு அதான் ஒரு அரை கிலோமீட்டர்.
நீலம ஆமாம். ஓஹோ. ஆ ஆகாது, நீலமங்கலத்துக்கு தான் சேர்ந்தது.
நீலமங்கலம் நீலமங்கலம் இப்போ அவரை தான் எட்டார் போகிறோம் போகிறோம் சாயங்காலம் மூணு மணிக்கு போகிறோம் அவரை பார்க்க.
நீலமங்கலம் தான். சரி, அந்த சாமியாரை கூப்பிட்டு வர போகிறீங்க.
ஆ ஆ அவரை மூணு மணிட்டு அழைப்பு கொடுக்க போகிறோம்.
சரி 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 சரி
ஏன்னா வேலைக்கிழமை வரத்துக்கு அவர் ஊரில் சேர்ந்தவர் ஆகிட்டார்.
சரி சரி.
அவர் கும்ப அவர் சொந்த ஊர் வந்து நெல்வாப்பாளையம், பெரியபாளையம் பக்கத்தில் நெல்வாப்பாளையம்.
ஆ ஆ ஆமாம்.
அந்த ஆத்தங்கர் மேடு ஏறி ஒரு மண் ரோடு போகும், அந்த ஊர் அவர் ஊர்.
ம் ம்
இங்கே வந்து அவர் இடம் வாங்கி மூணு ஏக்கரு அவர் கோலம் கட்டினார்.
ம் ம்
அவர் கூட நம்ம பணிபுரிந்தோம் கொஞ்ச நாள்.
ஓ
அவர் கூட பணிபுரிந்து எல்லா சேவையும் செய்து அவருக்கும் நமக்கு நல்லா வழிபோகம்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா நமக்கு ஆசீர்வாதம்.
ம்
முதல்ல தான் அந்த முருகர் இருக்கும்போது சீட்டு போட்டு வச்சார், காற்றுல முறிச்சிக்கிச்சு.
ம் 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 ம்
அதை எடுத்து போனார், ஒன்றுமே பண்ணல. நான் ஆறு ஆறு எட்டு காலம் நெட்டு.
அருட்பெருஞ்சு ஏற்றுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்தவர்கள். அவ்வளோதான். குட்டி நெருப்பு பிடிச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. போதும். பிடிச்சிக்கிச்சு பிடிச்சிக்கிச்சு அவ்வளோதான். விடுங்க.
அதுதானா எத்துட்ட குச்ச?
அவ்வளோதான் அவ்வளோதான். குச்சி ஏற்றுருங்க, குச்சி ஏற்றுருங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். அது பார்த்தீங்கன்னா உள்ளே புகை வருதா?
ஆ
அவ்வளோதான். யாகம் நடைபெறுகிறது. இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நம்பருக்க நல்லோர் நினைத்த நம்பருக்க. அருள்மிகு கைலாசநாதர் திருநீலகண்ட நாயனார் என்கிற கைலாசநாதர் அம்பாள் இருக்காங்க. இங்கே வந்து இங்கே என்ன வருது?
எது அது ஈசூருங்க.
இதில் இங்கே என்ன வருது?
இது அம்பாள் அந்த இது பொருள் ஆயுதங்கள்லாம் வைக்கிறது
அம்பாள். ஓ சரி. இங்கே வந்து நல்லோர் நினைத்த நலம்பெறுக. இருநூற்றி ஐம்பது வரை மூலிகை பொடி கைலாசநாதர் திரு நீலகண்ட நாயனார் என்கிற கைலாசநாதர் அம்பாள்.
அம்பாள்.
அது வந்து ஈசூர் ஊர். இதெல்லாம் வந்து நீலமங்கலம் நந்தியம்பெருமான்.
பக்கத்தில் இன்னாண்ட ஒரு குளம், அண்ணாண்ட ஒரு குளம், இது ஒரு குளம், மூணு குளம்.
ஆ மூன்று குளங்களுக்கு நடுவில் அமைஞ்சிருக்குது. இந்த ஒரு பக்கம் ஒரு குளம், இந்த பக்கம் குளம், இந்த பக்கம்
அதை ப பஸ்ஸு போகிறது ஹைவேஸ் ரோடு, செங்கல்பட்டு ரூட்டு.
ம் அது பஸ்ஸு செங்கல்பட்டுக்கு போகிற பஸ் அது போகுது.
செங்கல்பட்டு போய் ஈசூர் வழியாக போய் டீ போர் டீ டி பன்னெண்டு
ஆ ஆ, திருக்கழுக்குன்றத்துலேருந்து வருதா? செங்கல்பட்டுலேருந்து வருது.
செங்கல்பட்டு.
செங்கல்பட்டுலேருந்து வர பஸ்ஸு எங்கே போகுது? அது செங்கல்பட்டுக்கு போகுதா?
செங்கல்பட்டு. ஆமாம், செங்கல்பட்டு ஸ்ட்ரைட்டாக போயிடும்.
சென்னையில் செங்கல்பட்டு பக்கத்தில் திருக்கழுக்குன்றம் இருக்குது. அங்கே வந்து அருள்மிகு சுப்பையா சித்தர்னு ஒரு சித்தர் ஜீவசமாதி இருக்குது. செங்கல்பட்டு பேருந்து நிலையம் மெயின் ரோட்லேயே இருக்குது. அங்கே அவர் செங்கல்பட்டு மலைன்றது வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான ஒரு மலை. அந்த மலையில் ஒரு குகையில் சுப்பையா சித்தர்ன்றவர் திருநெல்வேலியிலேருந்து வந்து வள்ளலார் வழியிலேருந்து தவம் செஞ்சவர். அவருடைய ஜீவசமாதியில் அவருடைய அருள் பெற்று சாமி வந்து ஒரு பாட்டு ப இயற்றியிருக்காங்க. ஆளை பார்த்தா பாட்டு எழுதுகிற ஆள் மாதிரியே தெரியுது, தெரியாதுல்ல. ஆனால் அவர் பாட்டை கேட்கலாமா? ஐயா பாடுங்க.
பண்டாரமானவனே பழனிமலை சென்றவனே, கண்டால் மணி அடிக்கும் கோவிலிலே, கண்ட ஜனம் கரங்கு வைப்பார் வாசலிலே. கழுகான் பெரிய மலை திருக்கழுகான் கொன்ற மலை, கொன்றத்தில் அமர்ந்தவனே குமரேசா, இந்த கோடி ஜனம் கையெடுக்கும் திருவாசா. அந்நீரா வெண்ணீரான் அதை எடுத்து இட்டால் வினத்தீர்க்கும் பன்னீரான் ஈசா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, மிக அருமை அருமை. நன்றி நன்றி. உங்களுடைய அருமையான இசை பாடலுக்கு நன்றி. வரகவின்னு சொல்லுவாங்க, அதாவது நினச்சா பாடுறது. அது வந்து இலக்கணம் இலக்கியம்லாம் கடந்தது, ஆழ் மனசுலேருந்து அவங்களுடைய அருளால் வரக்கூடியது. அந்த மாதிரி தான் ஐயா நமக்கு அருள் இருக்காங்க. அவருக்கு நன்றி நன்றி. நல்ல. இப்போ இது வந்து திருக்கழுக்குன்றம் எங்கேயோ இருக்குது, இந்த பக்கம் இருக்குது.
பதினெட்டு கிலோமீட்டர்.
ஆமாம், பதினெட்டு நாம் வந்து இந்த மலையிலேருந்து அந்த சித்தரை நினைக்கிறதுக்கு அவர் அருள் செஞ்சுருக்காரு. நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெருக, இனெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஒரு அற்புதமான ஒரு திருத்தலத்துக்கு வந்திருக்கோம். சித்தர்கள் தவம் செய்த இடம், எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் பாலிக்கும் இடம். பதினெட்டு சித்தர்களும் ஒரே மலை மேலே நமக்கு அருள் செய்கிற இடம் இதுதான் நினைக்கிறேன். அனைவரும் வருக வருக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக,
ஒரு நாள் ஆச்சு.
ஒரு நாள் ஆகி அது அம்மன் இது பொருளுங்க வைக்கிறது தானே இது.
நல்லோர் நினைத்த.
ஐயா, இது முருகர் ஸ்தானம் அகத்தியமாகக்கூடிய இடம்.
ம்
அங்கே மயில்,
ஆ ஆ ஆ முருகர் மயில் வராங்க. ஆ ம் சரி சரி,
அங்கே முருகரை வைக்க போகிறாங்க. அந்த இடம் மயில். மயில் வச்சு இங்கே முருகரும் வேலும் மயிலுமா அங்கே சேவை செய்யக்கூடிய இடம்.
நன்றி நன்றி. இருநூற்றி ஐம்பது வகை மூலிகைப்படி சிறப்பு யாவும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த.
இதா எங்கே போய்
அன்புடன் அழைப்பது ஆலய நிர்வாகிகள் தவத்திரு குருஜி ஜே பூபாலன் சித்தரடியான் அவர்கள். அலைபேசி எண் ஒன்பது நான்கு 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 ஆறு ஒன்று மூன்று நான்கு எட்டு nine double four double four six one three four eight nine double four double four six one three four eight.
Nine five double six two one nine five four eight ஒன்பது அஞ்சு ஆறு ஆறு இரண்டு ஒன்று ஒன்பது ஐந்து நான்கு எட்டு. Double nine four zero three double four five three one ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று நான்கு நான்கு ஐந்து மூன்று ஒன்று. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. தொடர்புகள் குருஜி ஜே பூபாலன் சித்தரடியான் அவர்கள்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோம திரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.